அதுக்காக இவருக்கு நாம தான் கிடைச்சோமா? என்னவோ என் மாமியாரு என்னை கொடுமைப்படுத்தாதனால நான் என் மருமகளை கொடுமைப்படுத்துறேன்னு சொல்றத போல இருக்கு. விடுடா. குணசீலன் அவனுடைய அறைக்குள் நுழைந்து கொள்ள பக்கத்திலிருந்த அறைக்குள் போன சத்தியசீலன் இரவு உணவின் போது விஸ்வநாதன் குணசீலனின் முகத்தை பார்த்தார். அண்ணா, டேஞ்சர் சிக்னல் தெரியுதடா. சத்தியசீலன் முணுமுணுத்தான். குணா, விஸ்வநாதன் ஆதுரமாய் அழைக்க, சொன்னில்ல என்றான் சத்தியசீலன். சும்மா இருடா. சன்ன குரலில் தம்பியை அடக்கிவிட்டு என்னப்பா என்று தகப்பனாரின் முகம் பார்த்தான் குணசீலன். அம்பா சமுத்திரத்துல ஒரு பெண்ணு இருக்காம் என்று அவர் ஆரம்பிக்க, என்னவோ ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு பொண்ணு இருக்காமுன்னு கதை கேட்கிறத போலவே இருக்குல்ல என்று கேட்டு வைத்தான் சத்தியசீலன். விஸ்வநாதன் பேச்சை நிறுத்திவிட்டு இளைய மகனை முறைக்க அவன் வாயை மூடிக்கொண்டு சாப்பாட்டை கவனித்தான். பொண்ணு அழகா இருக்கு, டீச்சராய் வேலை பார்க்குது, வீட்டுக்கு ஒரே பொண்ணு. அம்மா சமுத்திரத்திலையும் திருநெல்வேலியும் அந்த பொண்ணு பேர்ல வீடுகளை வாங்கி போட்டிருக்காங்க. அதிகமா சீர் செய்வாங்க. நமக்கு நெருங்கிய சொந்தம்தான். நீ என்ன சொல்ற? விஸ்வநாதன் காந்திமதியின் ஆர்வத்துடன் குணசீலனை பார்த்தார்கள். அவர்கள் பார்வையிலே அவனது சம்மதத்தை எதிர்பார்த்து ஆவல் இருந்தது. குணசீலனின் மனக்கணக்கில் பூர்ணிமா தெரிந்தாள். வேண்டாம்பா, குணசீலன் மறுத்தான். ஏன்பா? விஸ்வநாதனுக்கு ஏமாற்றமாக போய்விட்டது. எனக்கு என்னவோ பிடிக்கலப்பா. பெண்ணை பார்க்காமலேயே பிடிக்கலன்னு சொன்னால் எப்படிடா குணா? ஒரு எட்டு நாம போய் பொண்ணை பார்த்துட்டு வருவோம். அதுக்கப்புறமா நீ முடிவை சொல்லு. எனக்கு இஷ்டம் இல்லப்பா. இது நல்ல இடம் குணா. இருக்கட்டுப்பா, இத்தோடைய நான் வாழ போறேன். குணசீலன் கேட்ட கேள்வியில் அகது என்று சிலிர்த்தான் சத்தியசீலன். மூத்தவன் மீதிருந்த கோபத்தை விழிகளை தேக்கிய இளையவனை முறைக்க ஆரம்பித்தார் விஸ்வநாதன். கல்யாணம் பேசுறது அண்ணனுக்கு தானப்பா, எனக்கு இல்லையே. ஆளை மாற்றி முறைக்காதீங்க என்றான் அவன். கை கழுவி கொண்டிருந்த மகனின் அருகே வந்து, ஏண்டா இப்படி பண்ணிட்ட? அந்த பொண்ணு உன் அப்பா வழி சொந்தம்டா, பணக்கார இடம், ஒற்றை பொண்ணு. இந்த இடத்த உனக்கு முடிச்சு வைத்தார்னா உன் அப்பா எத்தனை தூரத்துக்கு ஆசைப்பட்டிருந்தார் தெரியுமா என்று மனத்தாக்கலுடன் சொன்னாள் காந்திமதி.
அம்மா, பணக்கார இடம், ஒற்றை பெண், சொந்த பந்தம், இதையெல்லாம் மறக்க எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கணும். அதை மட்டும் நினைங்க. அவளை உன் மனசுக்கு பிடிக்கும்டா. எதை வச்சு அப்படி சொல்றீங்க? அவ ரொம்ப அழகா இருப்பாடா. குழந்தைத்தனத்துடன் இதை கூறிய காந்திமதியை யோசனையுடன் பார்த்தான் குணசீலன். இவர்களுக்கு சொன்னால் புரியுமா? ஏமா, அழகா இருந்தா மட்டும் என் மனசுக்கு பிடிச்சிருமா? அவன் ஆழ்ந்த குரலில் கேட்டான். வேற என்னடா உனக்கு வேணும்? காந்திமதி என்னவோ எளிதாக கேட்டுவிட்டாள். அதை சொல்லி அடக்கி அவளிடம் சொல்லி புரிய வைக்க அவனால் முடியவில்லை. அவனுக்கு பூர்ணிமா தான் வேண்டும். குணசீலனின் அந்த ஒற்றில் தீவிரமாக நிலையாக நின்றான். அவன் மனக்கதவை தட்டியவன் அவன் மட்டும்தான் என்பது அவள் வருவாள் என்று அவனை எதிர்பார்க்க வைத்ததும் அவள்தான். எப்போது அவன் வருவான் என்று எதிர்பார்த்து தவித்ததும் அவள்தான். அவள் இல்லாத அலுவலகம் சூழல் அவனுக்கு வெறுமையை உணர்த்தியிருக்கிறது. அவள் விடுப்பிருந்த நாளில் ஒன்றில் அலுவலகத்துக்கு வந்த பூர்ணிமா பாதி நாளிலேயே தலைவலி என்று விடுப்பு சொல்லிவிட்டு போய்விட்டதை அரவிந்தன் சொன்னபோது அவன் இல்லாத வெறுமை அவளும் உணர்ந்திருந்ததை அவன் புரிந்து கொண்டு கர்வப்பட்டிருக்கிறான். சதா உன்னையே முறைச்சிக்கிட்டே இருக்கிற சிடுமூஞ்சுடா அது. மூஞ்ச பற்றியெல்லாம் நீ பேசாத. அவளை சொன்னா உனக்கு ஏண்டா பற்றிக்கிட்டு வருது? அது அப்படிதான். நீ விஷயத்த சொல்லு. நீ லீவுனா என்கிட்ட கேட்ட. ஆமாம், நீ நிம்மதியா வேலையை பார்க்கலான்னு நான் சொன்னேன். அவன் இல்லாத அலுவலகம் அவளுக்கு நிம்மதியை தந்து விடுமா? பாவம், இவன் வெறும் கடலையை போடுகிறான். காதலை பற்றி இவனுக்கு என்ன தெரியும்? தலையை பிடிச்சுக்கிட்டு உன் சீட்டையே வெறிக்க வெறிக்க பார்த்தா. அப்புறம் பொசுக்குன்னு எழுந்திருச்சு மேனேஜர் ரூமுக்கு போய் அரை நாள் லீவை எழுதி கொடுத்துட்டு போய்விட்டா. அந்த நிகழ்விற்கு பின்னால் குணசீலன் லீவு போடுவதில்லை என்று தவிர்க்க முடியாத காரணங்களால் பூர்ணிமா லீவு போடுகிறாளோ அன்று அவனும் லீவு போட்டு விடுவதை வழக்கமாக வைத்து கொண்டான். என்னதாண்டா உனக்கு பிரச்சனை? அரவிந்தன் யோசனையுடன் நண்பனை பார்த்து கேட்டான். எதை கேக்குற? புரியலையா? புரியல. அவளுக்கு உனக்கும் தான் ஆகவே ஆகாதே. அப்புறம் எதுக்காகடா அவ இல்லாத நாளில் என்ஜாய் பண்ணி வேலை பார்க்கறத விட்டுட்டு லீவு போட்டு வைக்கிற? எனக்கு வேலை இருக்குடா. இதை என்ன நம்ப சொல்கிறாயா? நம்பாத. குணசீலன் இலவுவாக அரவிந்தனின் கேள்விகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு தன் போக்கில் வேலையை தொடர்ந்தான். இவன் பூர்ணிமாவை காதலிக்கிறானா? அரவிந்தன் மனதில் சந்தேகம் துளிர்ந்தாலும் இருக்காது என்று அவன் நினைத்தான். அவளை விட அழகா இந்த பேங்க்ல 3 பெண்கள் இருக்கிறார்களே.
அவனுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். குணசீலனின் கண்களுக்கு பூர்ணிமாதான் பேரழகி என்பதை அவன் உணராமல் போனான். அவனை சொல்லியும் குற்றமில்லை. அந்த அளவிற்கு குணசீலனின் மனதை கவர்ந்தது பூர்ணிமாவிற்கே அது தெரியாது எனும்போது அவனுக்கு மட்டும் அது தெரிந்திருக்க நியாயமில்லைத்தான். அதை தெளிவாக தெரிந்திருந்தால் சரளா மட்டும்தான். என்ன குணா, 2 நாளா லீவ் போட்டுட்டீங்க, என்ன விசேஷம்? முக்கியமான வேலை இருந்துச்சுங்க, அதுதான் விசேஷம். இத பாருடா. யார பாருடான்னு சொல்றீங்க? என்னையா? ஐயோயோ, உங்களை போய் அப்படியெல்லாம் சொல்லுவேனா குணா சார்? பொதுவாய் சொன்னேன். நம்ம முயற்சி பண்றோம், முயற்சி பண்ணாமல் நீங்க என்ன நம்பலாம். அதை விடுங்க, நீங்க என்னவோ சொல்ல வந்தீங்களே, அது வேற ஒண்ணும் இல்ல சார். அது என்ன? எங்க பூர்ணிக்கு முக்கியமான வேலை வருகிறப்ப எல்லாம் உங்களுக்கும் வேலை வருது? குணசீலன் பதில் சொல்லாமல் சிரித்த போது அவனை புரிந்து கொண்ட பார்வையொன்றை பார்த்து வைத்தாள் சரளா. இவன் தெளிவாதான் இருக்கிறான், அவள்தான் தெளிவில்லாமல் உழப்பிக்கிட்டே இருக்கிறா. தோழியின் நினைவில் அவள் முகம் கனிந்தது. மனசுல இருக்கிறத சொல்லி தொலைக்க மாட்டா. ஆனா புதையல பூதம் காவல் காக்கிறத போல இவன் கிட்ட யாரையும் நெருங்க விடாமல் காவல் காப்பா. அன்றைய நினைப்பில் அவள் மனதிற்கு சிரித்து கொண்டாள். ஹப்பா, ஒரு வாரமா என் கூட பேச மாட்டேன்னு மௌன போராட்டம் நடத்திட்டாளே பூர்ணி. பேசடி. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் மலை இறங்குறாத பூர்ணிமா மலை இறங்குவதற்குள் சரளா போராடி களைத்து விட்டாள். இனி உன் வழிக்கே வரமாட்டேன்டி. களைத்து போய் அவள் உத்தரவாதம் கொடுத்து பின்னால் தான் சமாதானமானாள் பூர்ணிமா. இவ்ளோ கோபம் உனக்கு எதுக்கு வருது பூர்ணி? யாரு கோபிச்சது? நான் ஒன்னும் கோவிக்கலையே. இந்த ஒரு வாரமா பேசாம இறுகி போனது யாரு? பூர்ணிமா அதற்கு பதில் சொல்லவில்லை. அவன் மேலே உன் அடி மனசில் உரிமை உணர்ச்சி இருக்கு பூர்ணி. அதெல்லாம் இல்ல. அது இல்லாம நான் அவன் பக்கத்துல போய் நின்னதுக்கே ஒரு வாரமா பேச மாட்டேன்னு முகம் திருப்பிக்கிட்ட. இது வேற ஒண்ணுக்காக. அந்த வேற ஒண்ணுதான் எது? என்ன நீ வக்கீல போல குறுக்கு விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கிற. பதில் சொல்ல முடியாமல் அவள் கோபம் எனும் கவசத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ள முயற்சிப்பதை கண்டு கொண்டவளாக சரளா மௌனமாகி விட்டாள். மெல்ல மெல்ல குணசீலன் நினைவுகளை சுவாசமாக மாறிப்போனாள் பூர்ணிமா. அதே சமயம் அதை வெளியே சொல்லாமல் முகத்தில் சிடுசிடுவென்று வைத்துக் கொள்ளவும் செய்தாள்.
மகராசி கடுகடுன்னு எப்பவும் இருக்கிறா. போன பிறவி இவ கடுவான் பூனையாதாண்ட பிறந்திருப்பா, நான் அடிச்சு சொல்றேன் என்று சொன்ன அரவிந்தன் முதுகில் அடி வாங்கினான். அவளை பத்தி தேவையில்லாம பேசாதன்று எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அவன் முதுகில் அடி கொடுத்த குணசீலன் முறைத்தான். நீ எதுக்குடா அவளுக்கு சம்மன் இல்லாத வக்கீல ஆஜராகிற? நீ எதுக்கு அவளை எதிரியா பார்ப்பது போல பாக்குற? இவளுக்கு எதிரியே தேவலாம்டா. எதை வைத்து சொல்ற? உனக்கு தெரியாதுடா குணா, காதலர்களை உலகமெல்லாம் காதலிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. யாரு சொல்லியிருக்காங்க? யாரோ சொல்லியிருக்காங்க. இப்ப அதுவா முக்கியம்? நீ எதுக்கு இத சொல்லுகிறது தான் முக்கியமா சொல்லு. அப்படி இருக்க இந்த பாறாங்கல் என்ற உணர்வுகளோடு விளையாடி பார்க்குதுடா. யார பாறாங்கல்லுன்னு சொன்ன? வேற யார சொல்வேன்? எல்லாம் அந்த சிடுமூஞ்ச தான் சொன்னேன். உன் முகரையே பேத்துருவேன். இவன் ஒருத்தன் அவளை ஒரு சொல்ல சொல்ல விட மாட்டான், தொலைக்க மாட்டான். நீ எதுக்கு சொல்ற? உனக்கு தெரியுமில்லடா குணா, நான் என் ஆளு மேல எவ்வளவு காதல் வைத்திருக்கேன்னு. நான் எடமிஷன்ல அதை நிறுத்தி பார்த்ததில்ல. அந்த காதலை அவகிட்ட சொல்ல சொல்லி இவகிட்ட சொன்னேன். பூர்ணிமா கிட்டயா? அவ பேரை வேற யாரும் சொல்லணுமா? குணசீலன் அரவிந்தனை ஒரு அக்னி பார்வை பார்த்து வைக்க அவன் கொஞ்சம் அடக்கி பேசினான். நானும் தான் என்ன செய்வேன்? இவளை நம்பித்தான் என் காதலை சொல்லி அனுப்பினேன், தூது அனுப்பினேன். சொல்லு என்னவோ ஒண்ணு. இந்த மகராசி அதுக்கான பதில வந்து சொல்லணுமா இல்லையா? குணசீலன் தாடையை தடவிக்கொண்டு அரவிந்தனையே யோசனையுடன் பார்த்தான். சரளாவின் மீதான அவளின் காதலியை பற்றி குணசீலனுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. ஆனால் அதன் காரணமாக பூர்ணிமா அரவிந்தனின் தேவையற்ற விரோதத்திற்கு ஆளாகி தினமும் அவன் பல்லில் அரைப்படுவதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நீ அவகிட்ட கேட்டாயா? கேட்காமல் இருப்பேனா? என்ன சொன்னா? சுரக்காய் உப்பு இல்லைன்னு சொன்னான். இப்ப நீ என்கிட்ட அடி வாங்கதான் சாக போகிற. எரியுதில்ல, ஒழுங்கா பதில் வரலன்னா உடம்பெல்லாம் மிளகாய் அரைத்து அப்பினது போல எரியுதில்ல, அப்படிதான் எனக்கும் இருக்கும். தினமும் அவகிட்ட என் ஆளு என்ன பதில் சொன்னான்னு கேக்குறேன்டா. இவ அதுக்கு அவ ஒண்ணுமே பதில் சொல்லலன்னு சொல்கிறாடா. எனக்கு எப்படி இருக்கும், அவனுக்கு எப்படி இருக்கும் என்று குணசீலன் புரிந்து கொள்ள முடிந்தது. காதலிப்பவளின் வாய்மொழி என்னவாக இருக்கும் என்று அறிந்து கொள்ள காத்திருக்கும் காதலின் மனநிலையை புரிந்து கொள்ள முடியாவிட்டால் அவன் காதலிப்பதற்கே அர்த்தம் இல்லை. மறுநாள் சரளாவின் அருகில் ஏதோ வேலை இருப்பது போல அவன் சென்றான். நிமிர்ந்து பார்த்த சரளா அரண்டாள். என்ன சார், இங்கே எதுக்காக வந்து நிக்கிறீங்க? அவளது பதட்டத்தை கண்ட குணசீலனுக்கு வேடிக்கையாக இருந்தது.
என்னை பார்த்தா பேய பார்த்தது போல இருக்கா? ஏங்க இப்படி அலறீங்க? நீங்க வேற, பேய கூட பேசினால் கூட எனக்கு என்ன பிரச்சனை இல்லை சார். உங்க கூட பேசினால்தான் பெரிய பிரச்சனையே வந்து தொலைக்குது. குணசீலனால் இதையும் புரிந்து கொள்ள முடிந்தது. இன்னமும் அவனிற்கு திசை பக்கம் பூர்ணிமா இயல்பாக கூட திரும்பி பார்ப்பதில்லை. அப்புறம் சர்லா என் அலற மாட்டாள். பயப்படாதீங்க, நான் சீக்கிரமாவே இடத்தை காலி பண்றேன். அதில் முதலில் செய்யுங்க, உங்களுக்கு கோடி புண்ணியமாய் போய்விடும். சர்லா, இதை கேட்கறதுக்காக என்னை நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது. சர்லாவுக்கு தன் காதுகளிலே நம்ப முடியவில்லை. என்ன சார், உங்களை பத்தி என் ஃப்ரெண்டு என்னென்னமோ கற்பனையில் இருக்கிறான். நீங்க வந்து என்கிட்ட இப்படி பேசி வைக்கிறீங்க. அப்படி அவள் அப்படி கேட்டதும் இப்போது அரண்டு போவது குணசீலனின் முறையானது. ஏங்க நீங்க என் தங்கையை போல, அவன் அவசர அவசரமாய் சொன்னான். அப்படி என் ஃப்ரெண்ட்ஷிப் பிழைச்சது எதுக்கு? இந்த டைலாக்கை அவ காதுபட இன்னொரு தடவை சொல்லி வச்சிங்கன்னா தேவலாம். நிம்மதி பெருமூச்சு விட்டாள் சர்லா. சும்மா பக்கத்தில் நின்றதற்காகவே டுத்திய பாட்டை அவள் மறக்கவில்லை. ட்ரை பண்றேன், இப்போ உங்க கேள்விய கேளுங்க. இந்த அரவிந்தன் பயலை பத்தி பூர்ணிமா எதையாவது உங்களிடம் சொன்னாளா? நீங்க எதுக்கு இதை கேக்குறீங்க? காரணமாதான் பதில சொல்லுங்க ப்ளீஸ். ஆமாம் சொன்னால். நினைச்சேன். குணசீலன் மனம் நிம்மதியானது. அவனுடைய பூர்ணிமா அடுத்தவர்களின் காதல் உணர்வோடு விளையாடி பார்க்கவில்லை. அரவிந்தன் சொன்னதை சர்லாவிடம் சொல்லியிருக்கிறாள். நீங்க என்ன சொன்னீங்க? உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் காதல் ஒரு கேடான்னு கேட்க சொன்னேன். இதை எப்படி பூர்ணிமா அரவிந்தனிடம் கேட்பாள்? அரவிந்தனுக்கு பதில் சொல்லாமல் பூர்ணிமா ஏன் அலைக்கழிக்கிறாள் தான் என்ற விவரம் பிடிபட்டதில் அவனது மனம் லேசானது. ஏங்க அப்படி சொன்னீங்க? பின்ன என்ன சார், நான் என்ன 7 கடல் 7 மலை தாண்டியா இருக்கேன்? அவர் பக்கத்துல தானே உட்கார்ந்திருக்கேன். என்கிட்ட நேரடியா காதல சொல்கிறத விட்டுட்டு தலையை சுற்றி மூக்க தொட்டால் ஒரு மனசுக்கு கடுப்பு வராமா வராதா? வரும். காதலை சொல்ல 1000 வழி இருக்கு சார். அதில் ஒரு வழி கூட உங்க ஃப்ரெண்டு மரமண்டைக்கு எட்டலையே. போய் உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுங்க. காதலை சொல்ல கூட தைரியம் இல்லாத ஆள் எதுக்காக காதலிக்கணும்னு நான் கேட்டேன்னு சொல்லுங்க. நீங்க முடியாதுன்னு சொல்லுவீங்களோன்னு பயந்திருக்கலாம். அந்த பயம் இருக்கிறவர் காதலித்திருக்க கூடாது. காதலிக்கிறவர்களை அவருடைய காதலை ஏற்க வைக்க முடியவில்லைன்னா 2 சைட்லையும் இருக்கிற பெத்தவங்களை அவர் எப்படி கன்வின்ஸ் பண்ண போகிறார்?
இதுக்கெல்லாம் அவனுடைய காதலை ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுங்க. காதலில் இறக்கப்படுகிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது சார். மனசுக்கு பிடித்திருந்தா காதலிக்கணும், இல்லையா நோன்னு சொல்லிடணும். அதுதான் என் பாலிசி. அரவிந்தனை கேன்டீனுக்கு அழைத்து போய் விவரம் சொன்னான் குணசீலன். சும்மா பூர்ணிமாவையே கடித்து கொட்டாத. சரளா உன் மேல ஏகப்பட்ட கடுப்புல இருக்கா. அவ சொன்னதை சொன்னா உன் மனசு கஷ்டப்படுமேனுதான் சரளா எதையுமே சொல்லலன்னு பூர்ணிமா உன்கிட்ட சொல்லியிருக்கா. என்னடா குணா, என் ஆளுக்கு என்ன பிடிக்கலையாடா? அரவிந்தன் பரிதாபமாக கேட்டான். குணசீலன் அவன் முகத்தையே பார்த்தபடி நிதானமாக கேட்டான். கண்ணுக்கு அழகா ஒரு பொண்ணை பார்த்த உடனே அவ என் ஆளுன்னு எந்த தைரியத்திலடா ரிசர்வ் பண்ணியிருக்க? குணா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.